புதிய ஏற்பாட்டில் பிரிந்து வந்தவங்கள் மூவாயிரம் பேர் யாசுவா மேசியாவுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் எடுத்தார்கள்.
In the New Testament, who were chosen by God was God were baptized by those people in the name of Yeshua Messiah.
இன்னைக்கு நம்ம கேட்குறோம், யாசுவானா யாருன்னு கேட்போம்.
Today we are asking, who is Yeshua?
இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இருக்கிற பைபிளுக்கு சொந்தக்காரன் யாருன்னா மேக்சிமம் கிங் ஜேம்ஸ்காரன்.
Nowadays, the scripture, the Bible, all over the world was possessed by King James.
ஆங்கில பைபிள் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக இருக்கு.
English Bible was all across the world.
ஆனால் அந்த பைபிளில் ஜீசஸ்ன்னு பேர் வச்சான்.
But in that Bible, the name was denoted as Jesus.
ஆனால் அவனுக்கு இன்னைக்கு குற்றபோதம் வந்து அவன் இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறான், யாசுவா மேசியா நாம தான் ஜீசஸ்ன்னு நான் தான் மாற்றினேன் அப்படின்னு மாற்றி வச்சிட்டான்.
But he is claiming that his name was Yeshua Messiah, but I only changed that.
கொஞ்சம் யோசிங்க, சிந்திச்சு பார்க்க வேண்டிய நேரம் நம்ம.
This is a time to think.
கடைசி காலம் இது.
This is the last time.
ஏன்னா இந்த உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்தவ மத போதகர் ஒருவர் சொல்கிறார், அவர் போப்பு, அவர் சொல்றாரு, நம்முடைய பைபிள் காலாவதி ஆகிவிட்டது, புதிய ஒரு பைபிளை புதிய ஒரு வேதத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படின்றாரு.
The leader of Roman Catholic is claiming something that the scripture is outdated. Let us make a new one.
Bible காலாவதி ஆயிடுச்சா, புதிய பைபிளை கொண்டு வர போறாரா? அது இந்து மதத்துக்கு, கிறிஸ்தவ மதத்துக்கு, புத்த மதத்துக்கு, இஸ்லாம் மதத்திற்கு பொதுவான ஒரு வேதமாக இருக்க வேண்டுமா?
He's claiming that the scripture is out- outdated, therefore he want to make a new one, and it is going along well with the Christians, Hindus, Buddhists and Muslims.
காலம் நம்மை எங்கே அழைத்து செல்கிறது?
Let us realize where we are in this time.
நாம் யோசிக்க வேண்டிய ஒரு பகுதி இது. கடைசி காலம், வரக்கூடிய காலம் உபத்திரவ காலம் வரப்போகிறது. தப்பித்துக் கொள்வதற்கு பாவத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும்.
This is the time we have to realize that we are in the end time and we have to escape from the punishment and from the sin which is going to come.
நீ பாவத்தில் இருந்தால் உனக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தானம் உன்னை விட்டு வெளியே போகும்.
If you are in sin, the position you are possessed will be taken away from you.
இன்னைக்கு எத்தனை பேர் பாவம் செய்கிறவர்களாகவும் பாவம் செய்கிறவர்களுக்கு கூட்டாளியாகவும் இருந்து கொண்டிருக்கிறோம்.
Today, how many of you are committing for sin and supporting to the one who is committing for sin?
நிச்சயமாக நம்முடைய நண்பர்கள், சிநேகிதர்கள் பாவியாகத்தான் இருப்பார்கள்.
Especially, ultimately our friends are sinners.
அப்ப அவனுக்கு வர தண்டனை உனக்கும் வரும்ல.
The punishment of him will also come to you.
மோசேக்கு கொடுத்த தண்டனை ஆரோனுக்கும் கொடுக்கப்பட்டது.
The punishment of Moses was given to Aaron as well.
இப்ப நீ தேவ சமூகத்தில் இருக்கிறியா, இல்லை இந்த உலகத்தாரோடு சேர்ந்து இருக்கிறியா?
Where are you now? Are you in the presence of God or are you along with the people of world?
உலகத்தையும் உலகத்தினுடைய ஆசை இச்சைகளையும் வெறுக்க வேண்டும் என்று சொன்னார்.
He said, you must be, you must be hating the world and the lust of the world.
உலக சிநேகிதம் யாவுக்கு விரோதமான பகை என்று சொன்னார்.
The love of the world is against Yah.
இன்னைக்கு நாம யாரை நேசிக்கிறோம்?
Nowadays, whom we are loving?
உலகத்தையா, உலகத்தில் உள்ளவைகளையா, அல்லது தேவனையா?
Whether we are loving the world or the things which is there in the world, or we are loving the Yah.
உலகத்தில் உள்ள பணத்தை நேசிக்கிறவர்கள் இருக்காங்க, உலகத்தில் இருக்கிற பொருட்களை நேசிக்கிறவர்கள் இருக்கிறாங்க, நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க.
There are people who are loving the world and the things which are there in the world, and the people and the, and the man who has his breath in his nostrils.
தேவனுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தையும் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் நீ வேறு யாருக்கு கொடுக்கிறாயோ அங்க நீ பாவம் செய்கிற.
You are committing sin when you give the position and the place which has to given to God. If you give it to someone else, you are committing for sin.
தானியேலின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள வார்த்தைகளையும் இருபத்தி ரெண்டு முதல் முப்பது வரை உள்ள வார்த்தைகளை நாம் வாசிக்கிற போது,
When we read the book of Daniel chapter five, verses one to eight,
Belshazzar திராட்சரசம் ருசித்துக் கொண்டிருக்கையில் அவன் தன் தகப்பனாகிய நேபுகாத்நேச்சார் எருசலேம் தேவாலயத்திலிருந்து கொண்டு வந்த பொன் வெள்ளி பாத்திரங்களில் ராஜாவாகிய தானும் தன் பிரபுக்களும் தன் மனைவிகளும் தன் வைப்பாட்டிகளும் குடிக்கிறதற்காக அவைகளை கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது எருசலேமில் உள்ள தேவனுடைய வீடாகிய ஆலயத்திலிருந்து எடுக்கப்பட்ட பொற்பாத்திரங்களை கொண்டு வந்தார்கள். அவைகள் ராஜாவும் அவனுடைய பிரபுக்களும் அவனுடைய மனைவிகளும் அவனுடைய வைப்பாட்டிகளும் குடித்தார்கள். அவர்கள் திராட்சரசம் குடித்து பொன்னும் வெள்ளியும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தார்கள். அந்நேரத்திலே மனுஷ கைவிரல்கள் தோன்றி விளக்குக்கு எதிராக ராஜா அரண்மனையின் சாந்து பூசப்பட்ட சுவரிலே எழுதிற்று. எழுதின அந்த கையுறுப்பை ராஜா கண்டான். அப்பொழுது ராஜாவின் முகம் வேறுபட்டது. அவனுடைய நினைவுகள் அவனை கலங்க பண்ணினது. அவனுடைய இடுப்பின் கட்டுகள் தளர்ந்தது. அவனுடைய முகங்கால் மு- முழங்கால்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டது. ராஜா உரத்த சத்தமிட்டு யோசரை யோசியரையும் கல்தேயரையும் குறி சொல்கிறவர்களையும் உள்ளே அழை அழைத்து வரும்படி சொன்னான். ராஜா பாபிலோன் ஞானிகளை நோக்கி, இந்த எழுத்தை வாசித்து இதன் அர்த்தத்தை எனக்கு வெளிப்படுத்துகிறவன் எவனோ அவன் இரத்தாம்பரமும் கழுத்திலே பொற்சரப்பணியும் தரிக்கப்பட்டு ராஜ்யத்திலே மூன்றாம் அதிபதியாய் இருப்பான் என்று சொன்னான்.
அப்பொழுது ராஜாவின் ஞானிகள் எல்லாரும் வந்து சேர்ந்தார்கள். ஆனாலும் அவர்கள் அந்த எழுத்தை வாசிக்கவும் அதன் அர்த்தத்தை ராஜாவுக்கு தெரிவிக்கவும் கூடாதிருந்தது. அவருடைய குமாரனாகிய பெல்சாசார் என்னும் நீரோ வென்றால் இதையெல்லாம் அறிந்திருந்தும் உமது இருதயத்தை தாழ்த்தாமல் பரலோகத்தின் ஆண்டவருக்கு விரோதமாக உம்மை உயர்த்தினீர். அவருடைய ஆலயத்தின் பாத்திரங்களை உமக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். நீரும் உம்முடைய பிரபுக்களும் உம்முடைய மனைவிகளும் உம்முடைய வைப்பாட்டிகளும் அவைகளில் திராட்சரசம் திராட்சரசம் குடித்தீர்கள். இதுவும் அன்றி உம்முடைய கையில் உமது சுவாசத்தை வைத்திருக்கிறவரும் உமது வழிகளுக்கு எல்லாம் அதிகாரியுமாகிய தேவனை நீர் மகிமைப்படுத்தாமல் க- மகிமைப்படுத்தாமல் காணாமலும் கேளாமலும் உணராமலும் இருக்கிற வெள்ளியையும் பொன்னும் வெண்கலமும் இரும்பும் மரமும் கல்லுமாகிய தேவர்களை புகழ்ந்தீர்கள். அப்பொழுது அந்த கையிருப்பு அவரால் அனுப்பப்பட்டு இந்த எழுத்து எழுதப்பட்டது. எழுதப்பட்ட எழுத்து என்னவென்றால், மெனே மெனே தெக்கேல் உப்பார்சின் என்பதே. இந்த வசனத்தின் அர்த்தமாவது, மெனே என்பதுக்கு தேவன் உன் ராஜ்யத்தை மண் மட்டியிட்டு அதற்கு முடிவுண்டாக்கினார் என்றும், தெக்கேல் என்பதற்கு நீ தராசிலே நிறுத்தப்பட்டு குறைய காணப்பட்டாய் என்றும், பாரேஸ் என்பதற்கு உன் ராஜ்யம் பிரிக்கப்பட்டு மேதியருக்கும் பெர்சியருக்கும் கொடுக்கப்பட்டது என்றும் அர்த்தமாம் என்றான். அப்பொழுது பெல்சாசர் தானியேலுக்கு இரத்தாம்பரத்தையும் அவனுடைய கழுத்தின் பொற்சரப்பணியையும் தரிப்பிக்கவும், ராஜ்யத்தில் அவன் மூன்றாம் அதிகாரி இருப்பான் என்றும் அவனை குறித்து பறையிடவும் கட்டளையிட்டான். அன்று ராத்திரியிலே கல்தியரின் ராஜாவாகிய பெல்சாசார் கொலை செய்யப்பட்டான்.
King Belshazzar ha- gave a great banquet for a thousands of his nobles and drank wine with them. While Belshazzar was drinking his wine, he gave orders to bring in the gold and silver glo- goblets that Nebuchadnezzar, his father, had taken from the temple in eh, Jerusalem, so that the king and his nobles, his wives, and his concubines might drink, the, drink from them. So they brought in the gold goblets that had take, had been taken from the temple of God in Jerusalem, and the king ha- and his nobles, his wives, and his concubines drank from them. As they drank the wine, they praised the gods of silver and gold, of bronze, wa- iron, wood, and stone. Suddenly, the finger of human hand appeared and wrote on the plaster of the wall near the lampstand in the royal palace. The king watched the hand as it wrote. His face, his face turned pale, and he was so frightened. So his knees knocked together and his legs gave away. The king called out the enchanters, astrologers, and diviners to brought and said to this wise man of Ba- Babylon, whoever reads this writing tells me what is it, it means will be clothed in purple and gave a gold chain placed around his neck, and he will be made the third highest ruler in the kingdom. Then all the king's wise men came in, but they could not read the writing or tell king what it meant.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில பாவம் செய்த போது எச்சரிப்பின் சத்தம் கடந்து வந்தது.
In this particular verse, when they commit for sin, the warning has come.
எச்சரிப்பின் சத்தம் என்ன? சுவற்றிலே எழுதப்பட்டது.
What was the sound of warning? It was written on the wall.
இந்த எச்சரிப்பின் சத்தம் புரியவில்லை.
It was not understood.
இவன் அநேகரை அழைத்து கூப்பிட கூப்பிட்டு கேட்கிறான், இது என்ன என்று கேட்கிறான். யாராலும் பதில் சொல்ல முடியவில்லை.
He called for his people and he asked what was that, but nobody could answer him.
இறுதியிலே தேவனுடைய மனுஷன் வந்து அதற்கான விளக்கத்தை சொல்கிறான்.
In the end, the man of God has come and he was revealing what was the secret.
ஆனால் அவனுக்கு ஜீவன் இல்லை.
But he had no life.
எச்சரிப்பின் சத்தத்தின் முடிவு ஜீவன் அவனை விட்டு கடந்து போனது.
In the end of the sound of warning, his life was gone away.
Babylon Raj ராஜ்யத்தின் ஆளுகையும் முத்திரை மோதிரமும் பறிக்கப்பட்டது.
The rule of Babylon and his ring was taken away.
ஆம், பிரியமான தேவஜனமே, உனக்கு எச்சரிப்பின் சத்தம் தருவது உன்னிடத்தில் இருக்கிற பதவியை பறிப்பதற்காக.
My dear people, when God gives you the sound of warning, it is because it is for taking the position away from you.
நீ கீழ்ப்படியாமல் போனால் உன்னிடத்தில் தந்திருக்கிற உறவு முறையும் உன்னிடத்தில் தந்திருக்கிற முத்திரை மோதிரமும் உன்னிடத்திலிருந்து புடுங்கப்படும்.
If you don't obey, your relationship and your ring will be taken away from you.
பாவத்தின் சம்பளமாகிய மரணம் உன்னிடத்திலே கடந்து வரும்.
The wages of sin, the death will come into you.
உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஸ்தானம் உன்னிடத்திலிருந்து எடுக்கப்பட்டு இன்னொருவருக்கு கொடுக்கப்படும்.
And that position will be taken away from you and it will be given to someone else.
தானியேல் அஞ்சாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிங்க.
Let us read Daniel chapter five, verse thirty-one.
மேதியனாகிய தரியு தன் அறுபத்தி ரெண்டாம் வயதில் ராஜ்யத்தை கட்டிக்கொண்டான்.
And Darius the Mede took over the kingdom at the age of sixty-two.
Praise Yeshua, praise Yeshua. யோசிக்கிறீங்களா? உனக்கு இருக்கிற பதவி இன்னொருத்தருக்கு போயிடும்.
Are you thinking your position will be taken away from you and it will be given to someone else?
உனக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் உன்னை விட்டு கடந்து போகும்.
The blessing which was given to you will be taken away from you.
அப்புறம் நீ வாழ்ந்த பிரயோஜனம் இல்லை.
And there is no use of living further.
ஆனா இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நான் அழுது புலம்பி என்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து மன்னிக்க மன்னிப்பு பெற்று விட்டால் நான் தப்பித்து விடுவேன்.
But you are thinking that you, after weeping and mourning by, by, by telling your sin to God, you will be forgiven, you will be escaped.
எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு கிடைக்காது.
Everyone will not be receiving that forgiveness of sin.
அறியாமல் செய்த பாவத்திற்கான பலனை நீ பெற்றுக்கொள்வாய்.
You will be receive the result, the result which you have done, this, which you have committed for the sin unknowingly.
ஆனால் நீ அறிந்து பாவம் செய்தபடினால் தண்டனைக்கு தப்ப முடியாது.
You will not be, you will, you cannot be escaped because you have done sin knowingly.